கும்பம் ராசி சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டது. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினோரு நாட்கள்ல கிரக நிலை அமைப்புகள் பாருங்க, மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது. அந்த மாற்றமும் தாக்கமும் சாதகமா அமையுமா பாதகமான பலனை ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியில அவிட்டம் மூணு நாலு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் சனிக்கிழமையில நீங்க சனி பகவான் வழிபாடு செய்து வருவதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதி சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதால நல்ல ஒரு உயர்வை கட்டாயம் நீங்க பெற முடியும். ஏன்னா உங்க ராசி அதிபதி சனி பகவான். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சனி பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் உங்க சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில கணிச்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வு பெற உங்க ஜாதக கணிப்பு உங்களுக்கு நல்ல ஒரு பயனா அமையும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த கும்பராசி பொதுவாகவே பாருங்க, நீங்க புத்திசாலிகளா இருப்பீங்க, கடின உழைப்பாளிகளா இருப்பீங்க. அதே போல உண்மை உழைப்பு உயர்வுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நீங்க தான். சுதந்திரமான போக்கு உங்ககிட்ட இருக்கும். யாருக்கும் அடிபணிய மாட்டீங்க, யாரையும் அடிமைப்படுத்தவும் மாட்டீங்க. ஆனாலும் உங்களுக்கு பாருங்க பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சனி பகவான் ஆதிக்கம் இருக்கிறதுனால நீங்க எதையுமே பொறுமையா நிதானமா செய்வீங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பலமா அமையக்கூடியதா கூட இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை யோசிச்சு சரியா செயல்படுத்துவீங்க. தன்னம்பிக்கை, மற்றவங்களை மதிக்கிறது, இந்த மாதிரியான நல்ல ஒரு உயர்ந்த குணங்கள் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ கிரக அமைப்பு எப்படி உருவாகி இருக்கு அப்படின்னும் இதனால வரக்கூடிய மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்குமே கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில சனி பகவானும் ராகுவும் இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்துல குரு பகவானும், கலஸ்தஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்துல புதனும், தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரனும் இருக்காங்க. இப்படி ஒரு கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதை பார்த்தா இந்த வாரம் உங்க தந்தையின் உடல் நிலையில ஏதாவது உடல்நல கோளாறால் பாதிக்கப்பட்டிருந்தா இப்ப பாருங்க, நீங்க சரியான மருத்துவம் செஞ்சும் பொழுது நல்ல ஒரு உடல்நிலையில முன்னேற்றத்தை கட்டாயம் பெறுவீங்க. மருத்துவ செலவு குறைஞ்சு காணப்படும். இது மனதுக்கு ஒரு ஆறுதலை ஏற்படுத்தும். உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள்லையுமே சாதகமான நிலை இப்போ உங்களுக்கு வந்து சேரும். தான தர்மம் செய்யும் ஆன்மீக பணிகள்லையும் நீங்க இப்போ அதிகமாக ஈடுபடுவீங்க. நீண்ட தூர பயணம் போற மாதிரி வாய்ப்பு உருவாகும். தொழில் வியாபாரம் நல்லபடியா நடக்கும். கடந்த காலத்துல பல ச பிரச்சனை, சண்டை, சச்சரவு, தொழில நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சு உங்களுக்கு இப்ப பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு பாருங்க, நல்ல ஒரு சீரான வருமானத்தை ஏற்படுத்துது, நல்ல ஒரு உயர்வையும் கொடுக்குது. இந்த காலகட்டத்துல சரியா நீங்க பிளான் பண்ணி உங்களோட பொருளாதார உயர்வை நீங்க அதிகரிக்கலாம்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேணா கொஞ்சம் வேலை பளு, கூடுதலான பொறுப்புகள் வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளையுமே நீங்க சரியாக்கிடலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் உங்களை விட்டு நீங்குது. பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை நீங்க இப்ப மேற்கொள்ள போறீங்க. உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாம எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வாக்குவாதம் மட்டும் செய்யாதீங்க. வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களோட வேலைக்காக நீங்க வீணா அலையிற மாதிரி இருக்கும். இந்த வாய்ப்பு வரும்பொழுது உங்களுக்காக பணிகளை மட்டும் நீங்க செஞ்சுக்கோங்க. தேவையில்லாத அலைச்சலை போட்டு நீங்க மனதையும் உடம்பையும் மாட்டிக்காதீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்ப மன தைரியம் அதிகரிக்க போகுது. புதிய எண்ணங்கள் மேலோங்கும். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற முழு மூச்சா பாடுபட போறீங்க. புதிய நட்பும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட ஆலோசனை வெற்றி பாதையில உங்களை கூட்டிட்டு போகும். ஆனாலும் நீங்க எதிலையுமே எச்சரிக்கையோடு செயல்பட்டா நல்லது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நினைச்சதெல்லாம் நடக்குமா? பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் மிதமான பலன்கள் உண்டாகுது. பெரும்பாலும் கடந்த காலத்தை விட சீரான பலன் தான். ஆனா எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கையா ரொம்பவுமே கவனமா செயல்படணும். இல்லைன்னா சில இடத்துல வேலை அழுத்தம் இருக்கும், சில இடத்துல வேலை சவாலாக கூட மாறும். உத்தியோக ரீதியா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சீரா செஞ்சா பதவி உயர்வு பெறுவீங்க. ஆனாலும் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தாமதமா நடந்து முடியும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களை அனுசரித்து போறது நல்லது. நீங்க வச்சிருக்கக்கூடிய பொருட்களை நல்ல தரமான பொருட்களா வச்சிருங்க. நல்ல ஒரு பணவரவு வரும். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். மூலதனத்தை அதிகரிக்க இந்த காலகட்டம் தகுந்த ஒரு காலகட்டம். இதை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும், பிளான் பண்ணி பண்ணணும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனையுமே இதனால தீரும். பெரும்பாலும் கடன் அடைப்பதற்கான வாய்ப்பை நீங்க இப்போ உருவாக்கலாம். குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள் இவங்க கிட்ட இருந்த முரண்பாடு விலகுது. பிள்ளைகளால சின்ன சின்னதா செலவு வரும். அவங்களோட செயல்களில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல சாதகமான சூழல் இருக்கு. பதவியில ஏற்றம், சம்பள அதிகரிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கு. வியாபாரத்துல சுமாரான விற்பனை இருந்தாலும் நீங்க கொஞ்சம் உங்களோட கவனம் இல்லாம இருந்தா சில பிரச்சனையும் வரும். கவனமா இருங்க. மறைமுக எதிரிகளை கண்டறியும் நேரம் இது. கண்டறிந்து அவங்க கிட்ட இருந்து விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. மறைமுக எதிர்ப்புகளை கண்டறிஞ்சு அவங்க கிட்ட இருந்து விலகிடுங்க. மனக்குழப்பம் தீர்ந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்திலையுமே சாதகமான சூழல் உருவாகும். பிள்ளைங்களால மட்டும் சின்ன சின்னதா பிரச்சனை ஏற்படும். ஆனா அது பெரிய பிரச்சனையை கொடுக்காது. பெரியவங்களோட ஆதரவு மன நிம்மதியும் நல்ல ஒரு பக்கபலமாகவும் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்துக்காக பணத்தை சேமிக்கிறதுல கவனம் செலுத்துவீங்க. நீங்க கலைத்துறையில இருக்கிற நீங்க ஒரு நிலையான இடத்தை பிடிக்கக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு. புதிய முதலீடுகள்ல ரொம்பவுமே எச்சரிக்கையா தாங்க நீங்க இருக்கணும். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு ரெண்டையுமே கலந்த ஒரு பலனை தருது. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. இப்ப வந்து இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது போன்ற விஷயத்துல முனைப்பு காட்டுவீங்க. வெற்றி வாய்ப்பையும் பெறுவீங்க. எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா கொடுக்கல் வாங்கல ரொம்பவுமே நிதானமா இருக்கணும். புதிய நண்பர்கள் கிட்ட அதிகமா நெருக்கம் காட்டாதீங்க. உங்களுடைய ரகசியத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. இந்த வாரம் கும்பராசி அன்பர்கள் உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டிய சூழல். பண விஷயத்துல ரொம்பவுமே கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி இருந்தா நல்லது. பெரியவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இந்த கும்பராசி அன்பர்கள் தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்க சனி பகவானையும் சிவபெருமானையும் மனமாற வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை துவங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. அதே போல சனிக்கிழமையில முதல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் செய்து வரும் தொழில முன்னேற்றம் வரும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பு தரும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். நெருக்கடி இதனால தீரும். ஜீவனஸ்தானத்துல பாருங்க, சூரியன் சஞ்சாரம் செய்யறாரு. புதிய தொழில் தொடங்கும் பொழுது கவனமா தொடங்கணும். வெற்றி வாய்ப்பை பெறலாம். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வரும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியுமே உங்களை விட்டு நீங்கிடும். தம்பதிகள் இரு ஒருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்வது நல்லது. புதியவர்கள்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். வியாபாரத்துல ஏற்பட்ட நெருக்கடி உங்களை விட்டு நீங்கும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அவிட்டம் மூணு நாலாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் தேவையற்ற நண்பர்களின் சவகாசங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில உங்கள் நிலையை மாற்றி அமைக்கும். பொழுதுபோக்காக கூட நீங்க எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கிக்காம பார்த்துக்கோங்க. புதிய நண்பர்கள்கிட்ட கவனமா இருங்க. விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடும் பொழுது நீங்க கவனமாக தான் இருக்கணும். வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் பொழுது வேகத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறம் சதயம் நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு இந்த வாரம் பாருங்களேன், நீங்க எதுலேயுமே கொஞ்சம் நிதானமா செயல்பட்டா நன்மையை பெறலாம். தன வரவுகள் திருப்தி அளிப்பதா இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம். செலவு விஷயத்துல கவனமா இருங்க. அத்தியாவசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆடம்பர செலவை தவிர்க்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகையை ஈடுபடுத்துறதை தவிர்த்தாலே பெரும்பாலும் பண பிரச்சனை உங்களுக்கு ஏற்படாது. புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் உங்களுக்கு பாருங்க, இந்த வாரம் தொழில் ரீதியா நீங்க வந்து சின்ன சின்னதா சில போட்டிகளை எதிர்கொள்ள மா எதிர்கொள்ற மாதிரி இருக்கும், சந்திக்கிற மாதிரி இருக்கும். கூட்டாளிகளிடையே கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். குடும்பத்துல கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையலாம். விட்டு கொடுத்து அனுசரித்து போனா நன்மையை பெறலாம். உற்றார் உறவினர்களையுமே அனுசரித்து போகணும். பெரும்பாலும் இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது சாதகமான வாய்ப்புகளை தருது. அதுக்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கணும். அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தணும். அப்படி இருந்தா பெரும்பாலும் நன்மைகளை பெறலாம். கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வு ஏற்படக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. அதனால நீங்க பெருசா பயப்பட தேவையில்லை. பெரும்பாலும் நீங்க கோபத்தை தவிர்த்துடுங்க. விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. யாருக்கிட்டையும் தேவை இல்லாம எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வம்பு வழக்கோ வீண் விவாதமோ செய்யாதீங்க. உங்களுக்கான பணிகளை நீங்க சீரும் சிறப்புமா செய்யுங்க. மற்றவங்களோட பிரச்சனையில நீங்க தலையிடாமல் ஒதுங்கி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விஷயத்தெல்லாம் கவனமா செயல்படுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் சிவபெருமானின் அருளால் இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்க கட்டாயம் பெறுவீங்க. என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கும்பம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இப்போ ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை அமைப்பு என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவங்களுக்கும் அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.